வணக்கம்ங்க. இந்த வாரம் அஞ்சாவது வாரம் வெற்றிலை தீபம் வெற்றிகரமா போட்டு முடிச்சாச்சு. ஆஹ் இந்த வீடியோல நான் இப்பவே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பூஜா வீடியோஸ் தான் நிறைய பேர் பாக்குறீங்க அப்படிங்கறதுனாலதான் இந்த வீடியோல நான் ஒரு ஹெல்ப் கேட்கிறேன். எனக்காக தயவு செய்து இந்த ஹெல்ப் பண்ணுங்க. ஆஹ் காசு பணம் நான் உங்களை கேட்கலங்க. நான் கீழே வந்து ஒரு நேம் கொடுத்துருக்கேன் பாருங்க, மலர் லைஃப்னு சொல்லிட்டு. அவங்களோட சேனல் போய் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் பரவாயில்ல, வாட்ச் பண்ணுங்க. அவங்க வந்து ஹஸ்பண்ட் இல்லாம ஃபேமிலி சப்போர்ட் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்கள ரெண்டு குழந்தைங்க, ஒரு குழந்தைக்கு மெடிக்கல் ப்ராப்ளம் வந்து ஃபுல்லா இருக்கு. அதனால அவங்க வந்து வேலைக்கும் அந்த குழந்தைய விட்டுட்டு போக முடியாத சுச்சுவேஷன். அதுலயுமே அவங்க வந்து ஒரு பத்து நாள் வேலைக்கு போறது, பத்து நாள் குழந்தைகிட்ட இருந்து அவனை பாத்துக்கிறதுன்னு ஆஹ் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுமே யார்கிட்டயும் காசு பணம் கொடுங்கன்னு கேட்கல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வீடியோல அவங்க வீடியோவை பார்த்து அதுல வரும் இல்லையா ஆடு, அந்த ஆடு வந்து நம்ம ஸ்கிப் பண்ணாம பார்த்தோம்னா போதுங்க. அதுல வர்ற அமௌண்ட் கூட நான் பையனோட மெடிக்கல் செலவுக்கு நான் பாத்துக்குவேன். ஆஹ் அதுக்கு மீறி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சு அப்படின்னா நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. ஆனா நான் உங்ககிட்ட காசு பணம்னு நான் ரொம்ப ஹெல்ப் எல்லாம் கேட்கல. எனக்கு முடிஞ்ச வரைக்கும் அந்த வீடியோவை பார்த்து அதோட ஆடு மட்டுமா ஸ்கிப் பண்ணாம பாருங்கன்னு சொல்லி அவங்க வந்து சொல்றாங்க. நானுமே உங்ககிட்ட அதை தான் சொல்றேங்க. எனக்கு சப்போர்ட் பண்றீங்களோ இல்லையோ, என் வீடியோவை இத்தனை பேர் பாக்குறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பா என்னோட வீடியோ பார்க்கலினாலும் பரவாயில்ல, அவங்க சேனல்ல போய் நீங்க அவங்களோட வீடியோவை அந்த ஆடை ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. நானுமே இந்த நெட்டு தீக்கணும் அப்படின்னா இப்ப வீடியோ அப்லோட் பண்றேன் அப்படிங்கும்போது எனக்கு வந்து ஒரு போட்டிருக்கேன்னா ஒரு ரெண்டு ஜிபினா அது பத்தாது. திருப்பி நான் எக்ஸ்ட்ரா ரீசார்ஜ் போடணும். மற்ற நாள் இடையில நான் வீடியோஸ் எடுக்காம இருக்கேன்ல, மற்ற நாள்ல எல்லாம் எனக்கு அது வேஸ்ட் ஆகுது. அதனால நான் அவங்களோட வீடியோ போட்டு விட்டுட்டு அப்படியே ஃபுல்லா ஓடிட்டு இருக்கட்டும், ஏன்னா அதாவது நம்ம ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தாங்க நான் வந்து பண்றேன். எனக்கு ரொம்பவுமே அது வந்து அவங்க சேனல் பார்த்து அவங்க படுற கஷ்டம் பார்த்து நானுமே இந்த கஷ்டப்பட்டிருக்கேன். ஆண்டவா அந்த குழந்தைக்கு இப்படி ஒரு இதை வந்து நீ கொடுத்துருக்கியே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுட்டேங்க. தயவு செய்து நீங்க போய் அந்த சேனலுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு அவங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோஸை பாருங்க, ஆடை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும்தான் அவங்களும் கேக்குறாங்க, நானும் கேக்குறேன். தயவு செய்து அவங்க கொடுத்துருக்க கான்டாக்டை வச்சு யாருமே மிஸ்யூஸ் பண்ணிடாதீங்க. ஆஹ் ஏன்னா ஏற்கனவே அந்த பொண்ணு வந்து வாழ்க்கையில நொந்து யாருமே இல்லாம அந்த குழந்தையும் வச்சுக்கிட்டு இன்னொரு குழந்தையும் இருக்கு, இன்னொரு பையனும் இருக்கு. அதுக்கும் சம்பாதிக்கணும், வாடகை கொடுக்கணும், சாப்பாட்டுக்கு பார்க்கணுங்கும் போது இன்னைக்கெல்லாம் மாசம் பத்தாயிரம் இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ நானுமே பாத்தீங்க அப்படின்னா என் குழந்தைய வச்சுட்டு சாப்பாட்டுக்கு இல்லாம தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு பக்கத்து வீட்ல எல்லாம் இறக்கப்பட்டு எனக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க. அந்த மாதிரி நிலைமையில வாழ்ந்து கட்டட வேலைக்கு போயிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். நான் இதை தனியா ஒரு வீடியோவா போட்டா கண்டிப்பா யாருமே பார்க்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் நான் இந்த வீடியோல சொல்றேன். ப்ளீஸ் தயவு செய்து அவங்களுக்கு வந்து ஒரு நான் கேட்குறேன், எனக்கு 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 ஒரு என்னோட வீடியோ நீங்க பார்க்கலினாலும் எனக்கு எனக்கு வே எனக்கு பிரச்சனை இல்லைங்க. நான் வந்து இன்னைக்கு கடவுள் புண்ணியத்துல நல்லா இருக்கேன், எனக்கு ஒரு வேலை இருக்குது, எல்லாமே நான் பண்றேன். எனக்கு இதுலதான் வருமானம் வரணும், இதுல இருந்தா நான் வந்து என் குழந்தையை காப்பாத்தணும் அப்படின்றது கூட எனக்கு கிடையாது. நான் இதுல வர வருமானத்துல என்ன மாதிரி கஷ்டப்படுற நாலு பேருக்கு நான் உதவி செய்யணும்னு தான் நினைக்கிறேனே தவிர, எனக்கு தனியா எனக்கு ஒரு தொழில் இருக்கு, கடவுள் எனக்கு அதுல வந்து வருமானத்தை கொடுக்குறாரு, அதை வச்சு நான் என் குழந்தைய வளர்த்துறேன், அதுக்குண்டான வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அந்த பொண்ணுக்கு யாருமே இல்லை, எனக்காக அம்மா அப்பா இருக்காங்க, எனக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க. ஒரு பொண்ணு அனாதையா வந்து எங்க வீட்டு வாசல்ல நின்னா நாங்க அடைக்கலம் கொடுக்குற மாதிரி கொடுக்குறோம்னு சொல்லி கொடுத்தாங்க. நான் அன்னைக்கு எங்க அம்மா அப்பாவே நான் தப்பா நினைக்கல. ஏன்னா நான் பண்ணது லவ் மேரேஜ், அவங்கள ஏமாத்திட்டு நான் போனேன், அதுக்காக அவங்களுக்கு கோபம் இருக்கு, என்ன பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சம்பாதிக்கணும், என் குழந்தைக்கு நான் சோறு போடணும்னு தான் நான் வந்து சம்பாதிச்சேன். கட்டட வேலைக்கு போனேன், செங்கல் சுமந்தேன், எத்தனையோ கஷ்டப்பட்டிருக்கேன். இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு பாத்தீங்க அப்படின்னா அம்மா அப்பா சப்போர்ட் இல்லை, யாருமே இல்லை, பாவம் ரொம்ப கஷ்டப்படுது. அதுக்காகத்தான் நான் சொல்றேன், நம்ம எத்தனையோ பேரோட வீடியோல வந்து நீங்க வந்து நிறைய பேருக்கு நிறைய யூடியூப்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பண்ணா காலம் பூரா நினைச்சு பார்ப்பாங்கங்க. எல்லாம் ஆடம்பர வாழ்க்கைக்கு போக மாட்டாங்க. எத்தனையோ பேர் எனக்கு ஹெல்ப் கேட்டு இன்னைக்கு ஆடம்பர வாழ்க்கைக்கு போய் ஜாலியா இருக்காங்க. அந்த கா அதுல டெவலப் ஆயிட்டு இப்ப அதுல வர வருமானத்தை, யூடியூப்ல வர வருமானத்தை வச்சு எங்கெங்கேயோ போற மாதிரி போய்கிட்டு எல்லாம் அவங்களோட வாழ்க்கை தரமே உயர்ந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு புண்ணியம் தாங்க. அவங்களுக்கெல்லாம் பண்றோம், இவங்களுக்கு பண்ண மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா ஷேர் பண்ணி விடுங்க அவங்களோட சேனல் எல்லாத்துக்கும், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் பார்க்க சொல்லுங்க. ஆஹ் இதுதான் நான் உங்களுக்கு உங்ககிட்ட மனசார நான் கேட்கிறேன். ஆஹ் தயவுசெய்து நம்ம வீடியோ பாக்குறவங்க அந்த சேனலுக்கு போய் எல்லாத்தையும் பாருங்க. என் வீடியோவை இதோட கட் பண்ணிட்டு கூட நீங்க போய் அந்த அதுக்கு வந்து நீங்க அதை போய் பாருங்க. வீடியோ வந்து ஆட் வந்ததுன்னா ஸ்கிப் பண்ணாம பார்த்து ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. அது கண்டிப்பா வாழ்நாள்ல நம்மளுக்கு ஒரு புண்ணியமா இருக்குங்க. அந்த குழந்தைய காப்பாத்துறதுக்கோ அவங்களுக்கோ கண்டிப்பா நினைச்சு பார்ப்பாங்க. அவங்க வீடியோ நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். உள்ள போய் நீங்க ஒரு நாலு வீடியோ பாத்தீங்கன்னாலே அவங்களோட கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஆஹ் மத்தவங்க மாதிரி நடிக்கல, ஏமாத்தல, பொய் சொல்லல, அந்த பொண்ணு தப்பாவும் இல்லை. ஆஹ் எனக்கு என்ன நான் பட்ட கஷ்டம் அந்த பொண்ணு பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் நான் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால நம்மளும் இப்ப ஒரு ஒரு வியூஸ் கொஞ்சம் நமக்கு போயிட்டு இருக்கு, அதனால நம்ம கேட்கலாம் அப்படின்னு கேக்குறேங்க. தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்க. நானும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு பூஜையெல்லாம் முடிச்சாச்சுங்க. முடிச்சுட்டு இன்னைக்கு நானுமே சாமி கிட்ட அவங்களையும் நினைச்சு ரொம்ப வேண்டி அழுதேன். ஏன் இந்த மாதிரிலாம் கஷ்டத்தை கொடுக்குறேன்னு சொல்லி நான் கேட்டேன், அழுதேன். எனக்கு இப்ப இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணையில கூட எனக்கு முடியல.
என்னடா நம்மளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண ஆள் இருக்கிறாங்க, அம்மா அப்பா இருக்காங்க, அந்த பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை கொடுத்துருக்கே, இப்படியும் தான் நீ ஒரு இரக்கமில்லாத கடவுளா இருப்பியான்னு கூட இன்னைக்கெல்லாம் நான் சாமியை திட்டினேன். ஸோ அபிஷேகமெல்லாம் பண்ணியாச்சுங்க. அகில் பொடி, அருகம்புல் பொடி, திருநீர், சந்தனம், குங்குமம், பால், தயிர் எல்லாம் ஊற்றி அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து ஓரை நேரத்துக்காக டைம் இருக்குது, வெத்தலை தீபம் போடுறதுக்கு டைம் இருக்குது. அதனால நான் இது இப்போ வந்து எல்லாமே சாமியெல்லாம் கும்பிட்டேன். அதுக்கப்புறமா தோசை ஊற்றி பாட்டிக்கு தம்பிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பூஜையில உட்காந்துக்கலாம். ஏன்னா நான் தீபம் போட்டுட்டு அரை மணி நேரம் உட்காந்து எனக்கு என்ன வேணும் அப்படின்னு நான் சாமி கிட்ட கேட்பேங்க. அதனால அந்த சமயத்துல நம்மள அறியாம நம்மளுக்கு அழுக வந்தாலும் நல்லா அழுதுறலாம், பிரச்சனை இல்லை. எனக்கு இன்னைக்கு ரொம்ப அழுகையே வந்துருச்சு. ஏன்னா நான் அவங்களோட சேனல் பார்த்துட்டு என்னோட பழைய லைஃப் எல்லாத்தையும் நினைச்சதுனாலயா என்னன்னு எனக்கு தெரியல. என்ன வந்து எவ்வளோ கேவலமா பேசி எவ்வளோ தூரம் என்ன சா என் என் குழந்தைக்கு ஒரு சாப்பாடு கூட கொடுக்கறதுக்கு முடியாம என்னை இவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்தினவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, எனக்கும் ஏன் இப்படி கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்க? இன்னுமே எனக்கும் கஷ்டம் இருக்கு, இல்லைன்னு சொல்ல. ஆனா நான் வந்து இன்னைக்கு அன்னைக்கு சாப்பாட்டுக்கே இல்லாம நான் வந்து கஷ்டப்பட்டேன். பக்கத்து வீட்டுல இறக்கப்பட்டு சாப்பாடு போட்டாங்க, எத்தனை நாளைக்கு போடுவாங்க, அவங்களும் நம்மள ச்சீ அப்படின்னு நினைச்சிடக்கூடாதுல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருந்துச்சு. ஏன்னா அப்ப அந்த சமயத்துல நம்ம வீட்டை விட்டு வெளியும் போக முடியாம அவங்களோட இருந்தேன். அப்ப நான் அதை விட்டு போனா எல்லாரும் நம்மள கேவலமா பேசுவாங்க, இவ மறுபடியும் வந்துட்டா பாருன்னு பேசுவாங்க, இந்த மாதிரி எல்லாரும் பேசுவாங்க பேசுவாங்கன்னு நினைச்சே நான் வந்து என் வாழ்க்கையை நிறைய தொலைச்சிட்டேன். அதுக்கப்புறமா தான் முடிவு பண்ணுங்க, என் குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு, கட்டினதுக்காக நான் சாப்பாடு இல்லாம அனுபவிக்கலாங்க, நம்மளுக்கு பிறந்ததுக்காக அந்த குழந்தை கஷ்டப்படணுமா, கையில தொழில் இருக்கு, ஏன் நம்ம சம்பாதிச்சு சாப்பிட முடியாதா, இந்த சாப்பாட்டுக்காக இவங்ககிட்ட நம்ம அடிமையா இருக்கணுமா, இப்படி பத்து நாள் சோறு போடுவாங்க, பத்து நாளைக்கு எதுவும் வாங்கி போட மாட்டாங்க, இது குழந்தைய வச்சுட்டு நம்ம கஷ்டப்படணுமான்னு சொல்லிதான் நான் வந்து நான் வெளியே வந்ததேங்க. ஒரு சண்டை வந்து நான் வெளியே வந்ததே. அதுக்கப்புறமா என் குழந்தைய நான் ஒரு நேரம் ஒரு நேரத்துக்கு கூட நான் சாப்பாட்டுக்காக நான் அதை வந்து அழுக விட்டதே கிடையாது. அந்த மாதிரி வந்து நான் பாடுபட்டேன். கட்டட வேலைக்கு போனேன், செங்கல் சுமந்தேன், கம்பெனிக்கு போனேன். அதுக்கப்புறமா என்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணேன். காசு கொஞ்சம் சேர்த்து வச்சு நான் வந்து அதுக்கப்புறமா எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி நல்லா இருக்கேன். இன்னைக்கும் ஆண்டவன் எனக்கு நல்ல வ வழியை தான் கொடுத்துருக்கான். நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன். ஆஹ் ஸோ அதெல்லாம் நினைச்சு பார்த்து இன்னைக்கு வந்து ரொம்பவே அழுதுட்டேங்க சாமி கிட்ட. ஆனா அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்கல்ல, எனக்கு இவ்வளோ வந்து துரோகம் பண்ணவங்க எல்லாம் நல்லா இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லி நான் வந்து அந்த கடவுள்கிட்ட நினைச்சேன். சரி, அதுக்கான தண்டனை அவரே கொடுப்பாரு, நம்ம ஏன் போய் அதை இதையும் நினைச்சிட்டு நம்ம இன்னைக்கு நல்லா இருக்கோம்ல அப்படின்ட்டு நான் விட்டேன். இன்னைக்கும் வந்து பெரிய வருமானம், நான் பெரிய லெவல்ல இருக்கேன்னு இல்லை, எனக்கு பத்தாயிரம் வந்தாலும் நான் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் யாருக்காவது ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா என் கண்ணு முன்னாடி கஷ்டப்படுறாங்கன்னு மனசு கேட்கல, என்னால இவ்வளவுதான் முடியும்னா, அதாவது என்னால இவ்வளவுதான் முடியும்னு சொல்லி நான் கொடுக்குறேன். அந்த மாதிரி எனக்கு என்ன சொல்றது, என் லைஃப்ல எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டேன், இனியாவது நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே இந்த தீபம் போட்டதுக்கு அப்புறமா நான் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க, அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்மளுக்கும் நாலு பேர் கமெண்ட் பண்றாங்கடா, நம்ம வீடியோவே பாக்குறாங்கடா அப்படின்னு இருக்கு. கண்டிப்பா உங்க யாரையுமே நான் மிஸ் பண்ண மாட்டேன். இன்னைக்கு நல்லபடியா சாமி கும்பிட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, வெத்தலை இல்லைன்னா என்னங்க பண்ணலாம்னு சொல்லி. ஆஹ் நான் இத்தனை வாரம் போட்டேன், இந்த வாரம் வெத்தலை கிடைக்கலன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு நான் ரிப்ளையும் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோல நான் உங்க எல்லாருக்கும் சொல்றேன், ஆஹ் வெத்தலையே இல்லைனாலும் பரவாயில்லைங்க, எந்த தப்பும் இல்லை. எந்த சாமியுமே வந்து எனக்கு நீ இதை பண்ணு அதை பண்ணு அப்படின்னு கேட்கல. ஆனா நம்ம பண்ண வேண்டிய சில விஷயங்கள்னு இருக்குல்ல, அதை வந்து நம்ம கரெக்டா பண்ணணும். நம்ம வேண்டுதல் வச்சோம்னா அதை பண்ணணும். இப்ப வெத்தலை இல்லைன்னு சொன்னீங்க, பரவாயில்ல, நீங்க எப்பயும் கும்பிடுற மாதிரி சாமி கும்பிடுங்க. வெத்தலை இல்லை, பழம் இல்லை, பூ இல்லை, எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல. அகல் விளக்கு இருக்கா போதும், நெய் இருக்கா, இல்ல நல்லெண்ணெய் இருக்கா, திரி இருக்கா, எல்லா பாரத்தையும் சாமி மேல போட்டுட்டு மல மனசு முழுக்க அந்த முருகனை வேண்டி, உங்களுக்கு எந்த தெய்வம், உங்க குல தெய்வம், எல்லா சாமியும் கும்பிடுங்க. அதாவது இந்த நேரத்துல முருகனை மட்டும்தான் கும்பிடணும்னு இல்லை. இன்னொரு விஷயம் கேட்டுக்கோங்க, நீங்க கும்பிடுற எல்லா சாமியும் உங்க குலதெய்வத்தையும் கூப்பிட்டு நீங்க வந்து கும்பிடுங்க. எல்லாரும் துணை நின்று என்னை காப்பாத்தணும்னு சொல்லி கேளுங்க. அகல் விளக்கு மட்டுமே நீங்க ஏத்தி கூட நீங்க கும்பிடலாம். இப்ப நான் வந்து கீழே கீழே வந்து நெய் தீபம் வந்து ஏத்திருக்கேன் முருகருக்கு. மேல பாத்தீங்கன்னா நல்லெண்ணெய் தீபம், ரெண்டு தீபம் எரியணும். எப்பயுமே ஒத்தப்படையில எரி எதுவுமே வைக்க கூடாதும்பாங்க. ஆஹ் ஏன்னா நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கில ஓரியா போயிருவா அப்படிம்பாங்க. ஓரியானா அப்படியே தனியா. அதனால நம்ம என்னைக்குமே ரெட்டை தீபம் வைக்கணும் அப்படிங்கறத வழக்கம். நீங்க மேல ஒரு தீபம் நான் வந்து சாமிக்கு முன்னாடி போட்டுட்டேன். இங்க கீழேயும் வெத்தலை தீபம் போட்டிருக்கேன். அது இல்லைனாலுமே நீங்க தீபம் போட்டு சாமி கும்பிடுங்க. பூ இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம், பழம் இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம், நெய்வேத்தியமா வைக்க பால் இல்லைன்னு கூட நீங்க கவலைப்பட வேண்டாம். நாட்டு சர்க்கரை இருக்கா கொஞ்சம் வைங்க, இல்ல கல்கண்டு இருக்கா, பத்து ரூபாய் கல்கண்டு வாங்குனீங்கன்னா நாலு வாரம் பூஜைக்கு நீங்க வைக்கலாம். அதை ஆஹ் உங்களால என்ன முடியுது, பொட்டுக்கடலை வைங்க, நிலக்கடலை வைங்க, இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம என்ன முடியுதோ அதை வைக்கலாங்க. சாப்பாடு எச்சப்படாம வச்சீங்க அப்படின்னா அதை கூட தூக்கிட்டு வந்து வச்சு ரெண்டு சர்க்கரையை மேல வைங்க, கொஞ்சமா சாமிக்கு நெய்வேத்தியம். தண்ணி டம்ளர்ல எப்பயுமே வைங்க. இது மட்டுமே போதுங்க, கண்டிப்பா உங்களுக்கு அருள் வந்து கிடைக்குங்க. ஆஹ் நீங்க இதை பண்ணி பாருங்க. சோதனை வரதா செய்யும், வராமலாம் இருக்காது. ஸ்டார்டிங் நான் இந்த பூஜை பண்ணி எனக்கு என்ன நடக்குது, எனக்கு எல்லாம் கஷ்டமாதான் நடக்குதுன்னு இருக்கும். சோதிப்பாரு. கஷ்டம் கொடுத்தாலும் நீ என்னை கைவிடாம இருக்கியா, நீ வந்து எனக்கு பூஜை நிறுத்தாம பண்றியா, அப்ப நான் வந்து உனக்கு கொடுத்தா மட்டும்தான் நீ எனக்கு பண்ணுவியா, நான் நீ நான் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தா நீ என்னை மதிக்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கடவுள் சோதிப்பாரு. எது வந்தாலும் நீ தானே கொடுக்குற, நீயே துணை நின்னுக்கோ, நான் வந்து நல்லபடியா நான் பண்ணுவேன்.
நான் வந்து உன்னை விடாம நான் இப்படிதான் புடிப்பேன், நான் உன்னை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து சாமிய கும்பிடுங்க. என்ன கஷ்டம் கொடுத்தாலும் நீ தான் வந்து நிக்கிற, நீ தான் துணை நிக்கிற, நீ தானே கொடுக்குற, நீ தான் எனக்கு இதை சரியும் பண்ணி கொடுக்குறேன்னு ஒரே புடிவாதமா நின்று நீங்க சாமியை கும்பிடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். என் வாழ்க்கையில நிறைய நடந்ததுதான் நான் வீடியோல ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இன்னமும் நான் சொல்றேன், கண்டிப்பா அது உங்களுக்கு நல்லதா நடக்கும். அடுத்த நாள் ஆறு டு ஏழு அதே டைம்ல marupoojai. எப்பயுமே நம்ம ஒரு பூஜை பண்றோம்னா அதுக்கு மறு பூஜைன்னு ஒண்ணு பண்ணணும். விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் மத்தியானமா வெத்தலையில நான் எடுத்துட்டேன். ஸோ இது அடுத்த நாள் நீங்க பண்ணுங்க.